வணக்கம். ஒரே வாரத்தில் கல்லீரலை சுத்தம் செய்ய நம் உடலிலிருந்து நச்சுக்களை அகற்றும் பெரிய வேலையை கல்லீரல் செய்து கொண்டிருக்கிறது. அதுவே நச்சுக்களால் சூழப்பட்டு செயற்திறன் குறைந்து போனால் என்ன ஆகும்? உடல்நிலைதான் மேலும் மோசமாகும். புகை, ஆல்கஹால், கண்ட உணவுகள், அசுத்தமான சுற்றுப்புற சூழல் போன்றவை நுரையீரல் மற்றும் கல்லீரல் நலன் சீர்கெட முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. உங்கள் கல்லீரல் ஆரோக்கியம் சீர்குலைந்து போனால் ஈரல் அலர்ஜி, ஈரல் நோய் மற்றும் கொழுப்பு கல்லீரல் போன்றவை உண்டாகும் அபாயம் இருக்கின்றன. நீங்கள் முதலில் ஒரு பானை கை நிறைய உலர்ந்த திராட்சை மற்றும் 2 கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விகிதத்தில் நீங்கள் உலர்ந்த திராட்சை மற்றும் நீரை கலக்கிறீர்கள் என்பது மிக அவசியம். ஆம், அரை கிளாஸ் அளவு உலர்ந்த திராட்சை எடுத்துக்கொண்டால் 1.5 கிளாஸ் அளவு நீர் எடுத்துக்கொண்டு நீங்கள் கலக்க வேண்டும். 1:3 என்ற விகிதத்தில் தான் கலக்க வேண்டும். பானையில் உலர்ந்த திராட்சை மற்றும் நீர் கலந்த பிறகு அதை மூடி வைத்து சில நிமிடங்கள் சூடு செய்ய வேண்டும். சூடாகிய பிறகு அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து விடுங்கள். ஒரு நாள் இதை உங்கள் சமையலறையிலேயே வைத்து விடுங்கள். அடுத்த நாள் நீங்கள் காலையில் எழுந்ததுமே அந்த நீரை குடிக்க வேண்டும். இதை ஒரு வாரம் விடாமல் கடைபிடித்து வந்தால் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். குறிப்பு: இதை பின்பற்றி வரும் நாட்களில் நீங்கள் கட்டாயம் துரித உணவுகள், ஆல்கஹால், சிகரெட் போன்றவற்றை அறவே ஒதுக்கிவிட வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.